Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருளுக்கான புதிய விலை இலங்கை வர்த்தகத்தில் உள்நுழையும் அமெரிக்கா. மாலைதீவு புறப்பட்டார் ஜனாதிபதி. ஆசிரியர் சம்பள உயர்வு அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கிளிநொச்சி பல்கலைக்கழக வளாகத்தில் சடல மீட்பு, போலீசார் விசாரணை. இரு குழுக்களுக்கு இடையில் கடும் மோதல், கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞன். கொழும்பில் வாகனங்கள் மீது பவுசர் மோதியமையால் பரபரப்பு, ஒருவர் பலி, ஐவர் படுகாயம். இன்று முதல் கவர்மெண்ட் பே ஊடாக அபராதம் செலுத்தும் முறை. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, இருவர் உயிரிழப்பு. கொழும்பில் பிரபல பெண்கள் பாடசாலையில் போதையில் தள்ளாடிய மாணவிகள், சீரழியும் சமுதாயம். தொடர்வன விரிவான செய்திகள். வர்த்தக முறுகலை குறைப்பதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு எரிபொருள் விற்பனையை தொடங்கும் முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அதன்படி கச்சா எண்ணெயின் மாதிரிகளை இங்கு நம்பகத்தன்மைக்காக சோதிக்க அமெரிக்கா அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா தனது சந்தையில் நுழையும் இலங்கை பொருட்கள் மீது முப்பது சதவீத வரிகளை விதித்துள்ளது. எனினும் இலங்கை தற்போது தனக்கு சாதகமாக இருக்கும் வர்த்தக இடைவெளியை குறைக்க நடவடிக்கை எடுத்தால் அதை மேலும் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கச்சா எண்ணெயின் இறக்குமதி மற்றும் உற்பத்தி செலவு குறைந்ததாக இருக்குமாயின் அமெரிக்காவிலிருந்து எரிபொருள் வாங்குவதாக இலங்கை முன்மொழிந்தது. இதன் பின்னர் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் டபிள்யூ டி சி கச்சா எண்ணெயின் மாதிரிகளை இலங்கை கோரியிருந்தது. இது தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஏ ராஜகருணா மாதிரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இலங்கையை அடைய இரண்டு வாரங்கள் அல்லது அதற்கு மேல் ஆகும் என்றும் கூறியுள்ளார். எனவே புதிய கட்டணங்கள் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படும் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னர் அமெரிக்காவுடனான எரிபொருள் வர்த்தகம் குறித்து இலங்கை எந்த முடிவையும் உறுதியாக எடுக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலைதீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முஹீதீனின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மாலைதீவுக்கு இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது அனுரகுமார மாலைதீவு ஜனாதிபதியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொள்ள உள்ளதாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வருடம் இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் இடையில் முறையான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் அறுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கிறது. மேலும் ஜனாதிபதியின் மாலைதீவுக்கான அரசு முறை பயணம் இரு நாடுகளுக்கு முக்கியமானதாக இருக்கும். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஒரு வணிக மன்றத்தில் உரையாற்றவும் இலங்கை புலம்பெயர்ந்தோரை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் மூத்த அரசாங்க அதிகாரிகள் குழுவும் இந்த விஜயத்தில் பங்கேற்க உள்ளனர். ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை சுயாதீன ஆசிரியர் சேவை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கம் பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்கள் நீட்டிக்க நடவடிக்கை எடுத்தால் அது ஆசிரியர்களுக்கு மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகளை ஏற்படுத்தும் என்று சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்திமால் விஜயரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முப்பது நிமிடங்கள் நீட்டிப்பது மாதாந்திர சேவை காலமான இருபது நாட்களில் பத்து மேலதிக சேவை நேரங்களை சேர்க்கும். இது ஆசிரியர்களின் சம்பளத்தை நேரடியாக பாதிக்கும் ஒரு போக்கு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய முன்மொழியப்பட்ட திட்டம் கற்பித்தல் நேரத்தை நீட்டித்தாலும் ஆசிரியர்களின் சம்பளம் நியாயமான முறையில் அதிகரிக்கப்பட வேண்டும். மேலும் கல்வி அமைச்சகம் ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அதை செயல்படுத்த வேண்டும் என சந்திமால் விஜயரத்ன வலியுறுத்தினார். கிளிநொச்சி அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட வளாகத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த காவலர் உயிரிழந்துள்ளார். குறித்த பாதுகாவலர் விவசாய பீடத்தின் மேல் மாடியில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என கிளிநொச்சி மாவட்ட தடயவியல் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தர்மசீலன் ரகுராஜ் எனும் முப்பத்தி நான்கு வயதுடைய காவலர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிபதி அவர்கள் சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்டதன் பின்னர் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
மாத்தளையில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பலாபத்வல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருதரப்பினரிடையே நேற்று ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மாத்தளை பலாபத்வல பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நான்கு பேர் கொண்ட இளைஞர்கள் வீடொன்றுக்கு சென்ற நிலையில் அந்த வீட்டுக்காரர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து வீட்டில் இருந்த ஒருவர் அருகிலுள்ள கூர்மையான ஆயுதத்தால் ஒருவரின் கழுத்தில் தாக்கியதுடன் மற்றொரு நபரை வெட்டி காயப்படுத்தியதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு பொரளை மயான சுற்றுவட்டத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து காரணமாக ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஒரு பவுசர் பல வாகனங்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பவுசரின் பிரேக் கட்டமைப்பு செயலிழந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து பல வாகனங்கள் மீது மோதியுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று முதல் மேல் மாகாணத்தில் கவர்மெண்ட் பே ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கூறுகையில், இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேவையான அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் ஆயிரம் பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த திட்டம் மிக விரைவாக ஆரம்பிக்க முடிந்ததாகவும் அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டினார். அடுத்த சில மாதங்களில் ஏனைய போலீஸ் நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக டிஜிட்டல் அமைச்சினால் போலீஸ் அதிகாரிகளுக்கு பல பயிற்சி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த செயல்முறை ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு முன்னதாக மேல் மாகாணத்தில் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மத்திய ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வீதி பாதுகாப்பை அதிகரிக்க விசேட திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் இந்த நிகழ்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன ஆகியோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான போக்குவரத்து அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட எண்பத்தி ஐந்து அம்ச செயற்திட்டம் அடங்கிய புத்தகம் வழங்கப்பட்டது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி இரண்டு பெண்கள் உயிரிழந்தனர். மத்தளவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற சிற்றூர்தி ஒன்றின் டயர் வெடித்ததில் கட்டுப்பாட்டை இழந்த சிற்றூர்தி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தின் போது சிற்றூர்தியில் ஆறு பேர் பயணித்துள்ளனர். அதில் இருவர் பலியானதுடன் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த விபத்து தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் ஐந்து மாணவிகள் போதை மாத்திரைகள் உட்கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாக மருதானை போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவிக்கு போதைப் பொருள் விற்றதாக கூறப்படும் ஒருவரும் இரண்டு போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலையின் அதிபர் வழங்கிய தகவலுக்கு அமைய தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் மாணவிகளை போலீசார் கைது செய்தனர். போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மாணவிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைய போதைப் பொருளை விநியோகம் செய்த நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.